ராணிப்பேட்டை அடுத்த மாந்தாங்கல் மோட்டூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அம்மன் ஆலயத்தில் ஆறுபடை முருகன் பெருமான் பக்தர்களின் சார்பில் இருபத்தி ஏழாம் ஆண்டு புனித யாத்திரையை முன்னிட்டு கன்னியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை வழிபாடு மேற்கொள்ளப்பட்ட பின்பு பால்குடம் ஊர்வலமானது தொடங்கப்பட்டது இந்த பால்குடம் ஊர்வலத்தின் போது ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடங்களை தலையில் சுமந்தபடி ஊர்வலமாக மேலதாளங்கள் முழங்க முக்கிய வீதிகளின் வழியாக வருகை தந்தனர் பின்னர் அம்மன் ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்வதற்காக கொண்டு பால் குடம் அனைத்து ஒன்றின் பின் ஒன்றாக ஊற்றப்பட்டு அபிஷேகமானது வேத மந்திரங்கள் முழங்க வெகு சிறப்பாக நடைபெற்றது இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று முருகப்பெருமானை வழிபட்டனர் மேலும் பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது